Hello viewers, welcome to ZamZam online shopping. இன்றைக்கி தேதி 7 மார்ச் 2024. இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் சம்மர் சீசனை சமாளிக்கிறதுக்கு தேவையான காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். 450 ரூபாய்க்கு வாயில் சாரீ கலெக்ஷன் வித் ப்ளவுஸோடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா மதிப்புள்ள செமிலினன் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் ஒரு சாம்பிள் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறம் புது கலெக்ஷனாக சஃபல் சிஃபான்னு ஒரு சாரீ கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். ரம்ஜானுக்கு அந்த சாரீ கலெக்ஷன் வரப்போது, ரம்ஜான் ஸ்பெஷலுக்காக அந்த சாரீ கலெக்ஷன் இருக்கும். இதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது ஒரு fancy voile cotton sarees collection, 100% pure cotton material. இது வந்து குவாலிட்டியான காட்டனு. இந்த புடவையோட விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட் ப்ளவுஸோடு வந்திருக்கக்கூடிய பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் சாரீஸ் கலெக்ஷனுங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் இது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிளாக் கலர் சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். என்னோடய பர்சனல் ஃபேவரேட் பிளாக் கலரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த கேட்லாகில் என்ன கலர் என்ன டிசைன் இருக்கோ அதே சேம் டிட்டும் அந்த சாரீ கலெக்ஷனில் அப்படியே வந்திருக்கும். இந்த புடவையில் இப்போதைக்கு ஒரு 7 கலர் சாம்பிள் வந்திருக்குங்க. பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னீங்கன்னா இதில் நிறைய கலெக்ஷன் எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணுவேன். நல்ல குவாலிட்டியான காட்டன் மெட்டீரியல் லவர்ஸுக்கு ஒரு ட்ரீட்னே சொல்லலாம். இந்த வாயில் காட்டன் சேலையோட ரேட்டு 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. இப்போ இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அந்த ஓப்பன் பண்ணுற சாரியோட பல்லு ப்ளஸ் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த சாரியோட பல்லு. நல்ல அழகான ஆயில் பிரிண்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாந்தினி அந்த டச் இருக்கிறதுனால சாரீ ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த சாரீ கலெக்ஷனை ஓப்பன் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக காட்டுவோம். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக பார்த்துக்கலாம். இப்போ இந்த புடவையோட ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி காட்டுறோம். அதாவது சாரியோட கலருக்கு கான்ட்ராஸ்ட் பேட்டர்னில் வந்திருக்கக்கூடிய கலம்கரி பிரிண்டில் வந்திருக்கும். 44 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய நல்ல லாங்கான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. புடவையோட கலர்ஸ் எல்லாமே அந்த கேட்லாக்கில் என்ன கலர் அவைலபிலிட்டி இருக்கோ அது அப்படியே வந்திருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை பார்த்து எடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்தோம்னா பிளாக் கலர், அதிலேயே வந்து டார்க் க்ரீன் கலரு, அதில் கொஞ்சம் டிசைன் மாறின ஒரு எல்லோ வித்து கிரே கலர் காம்பினேஷனில் உள்ளது. அதுக்கப்புறம் elaichi green with Pepsi blue colour காம்பினேஷனில் உள்ளது. Dark rose colour with grey colour combination, sky blue with elaichi green colour combination, orange கலர்னு மொத்தம் ஒரு 7 கலர் ஆப்ஷன் இருக்குது. எந்த சாரீ கலெக்ஷன் வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணுறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற 8608694745 நம்பருக்கோ இல்லைனா 6383745591 நம்பருக்கோ வாட்ஸ்அப் அனுப்புங்க. இதில் இன்னும் நிறைய கலெக்ஷன் எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது ஒரு செமிலினன் சாரீ கலெக்ஷன். இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாங்க. இப்போதைக்கு சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் வந்திருக்கு. ஒரே டிசைனில் 12 கலர் ஆப்ஷனில் இருக்கக்கூடியது. இந்த சாரீஸ் கலெக்ஷனுக்கு பிடிச்சிருக்குன்னு சப்போர்ட் பண்ணிங்கன்னா இதில் இன்னும் நிறைய டிசைன் எடுத்து கொண்டாந்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற கலர் வந்து ஆக்சுவலாக இந்த கலர் கிடையாதுங்க. இது டார்க் கனகாம்பர பூ கலரில் உள்ளது. பட் கேமரா வந்து நம்ம லைட்னிங் கம்மியாக வச்சு எடுத்ததுனால அது உங்களுக்கு கலர் கட்டுறதில்லை. இது பார்க்குறதுக்கு இது வீடியோவில் பார்க்குறத விட கலர் இன்னும் டார்க்காக இருக்கக்கூடிய கனகாம்பர கலர் காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய சாரீங்க. இதில் இடையில இடையில வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு ஜரி நூல் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போலாம் சிந்தட்டிக் சாரீ கலெக்ஷனில் வருது பார்த்தீங்களா, அந்த வீவிங்ஸ் ஒர்க் வர்ற மாதிரி அது மாதிரி வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். இதோட ரேட்டு 400 ரூபா. சூப்பராக இருக்கும் saree. Fabric ultra soft. Miss பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு புது மாடலு. இதில் இன்னும் நிறைய கலெக்ஷன் எடுத்து கொண்டு வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய 12 கலரில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணி வாங்குறதுக்கு கீழே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். வீடியோவில் மூணாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சஃபல் சிஃபான் சாரீ கலெக்ஷன், ரம்ஜான் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடியது. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா மார்பிள் ஷிஃபானில் டியூ ட்ராப்ஸ் ஒர்க் வச்சு வந்தது. ஆனால் டியூ ட்ராப்ஸ்னால் பழைய காலத்து மாடல் மாதிரி இருக்கக்கூடிய டியூ ட்ராப்ஸ் கிடையாது. அழகாக சாஃப்டாக வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த சாரீ டீனேஜர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், ஹவுஸ் ஒய்ஃபுகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் மொத்தம் வந்து 6 கலர் ஆப்ஷன் இருக்குது. எல்லா கலரும் டாப் நாச்சாக இருக்கும். செப்பரேட் ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது டிஷ்யூ மாதிரி ஃபேப்ரிக்கில் செப்பரேட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டியூ ட்ராப்ஸ் குத்தவே குத்தாது. நல்லா சாஃப்டான மெட்டீரியலை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருந்தாங்க. இந்த கலர்ஸ்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட கையில் வரும்போது இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா லோ லைட்டில் தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் இந்த கலர்ஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே டாப்பான கலர்ஸ். மொத்தம் 1 2 3 4 5 6ன்னு 6 கலர் ஆப்ஷன் இருக்குது. ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறம் காப்பர் கலரு. வீடியோவில் என்ன கலர் பார்க்குறீங்களோ சேம் டிட்டோ அதுவே உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஒரு சில கலரில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு அதை சொல்லிடுவேன். இந்த புடவையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஷிஃபான் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ணது. இதில் இருக்கக்கூடிய 6 கலர்ஸ்லேயும் இந்த டிசைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால இதுலேருந்து ஒரு ரேண்டமாக ஒரு 3 சாரீ கலெக்ஷன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வந்துடக்கூடாதுன்றக்காக அந்த டியூ ட்ராப்ஸை க்ளோஸ்அப்பில் காமிச்சா தான் நல்லா தெரியும். நல்ல குவாலிட்டியான ஷிஃபான் மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் பண்ண இந்த இதில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா டார்க் ரோஸ் கலர் காம்பினேஷன் பார்க்குறோம். இப்போ இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சிங்களேன், இதை வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் இந்த டிஸ்பிளேல தெரியிற 2 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சு உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். எந்த கலர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹனி கலரு. எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த புடவையோட விலை 400 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் சவுத் மாசி ஜம்ஜம் டெக்ஸ்டைல்.